Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு பழங்காலத்து டிஷ், அதாவது ஒரு ஸ்நாக்ஸ் என்னன்னு செய்யலான் இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதிரசம் தான் செய்யலான் இருக்கேன். அதிரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதிரசம் செய்யலான்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே அரிசி ஊற வச்சு வடித்து அரைச்சி எல்லாம் வச்சுட்டேன். இப்போ பாகு காய்ச்சிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இந்த அதிரசம் பார்த்தீங்கன்னா மாவு பாகு எடுத்து வச்சு ரெண்டு நாள் கழித்து கூட செஞ்சுப்பாங்க, அப்படிதான் செய்வாங்க. நான் அப்படி இல்லை, உடனே கூட செஞ்சு சாப்பிடுவோம். உடனே செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் மொறு மொறுன்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஊற வச்சு சாப்பிடும் போது உங்களுக்கு ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் எப்படி சாப்பிட்டாலும் டேஸ்ட் செமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முத முதல்ல இப்போதான் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் எடுத்து இப்போ காய வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வ வடித்து எடுத்துக்கலாம். சரிங்களா? கா
பாருங்கள், அரிசி தண்ணி நல்லா வடிச்சிருச்சு. இந்த ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கணும் பார்த்தீங்களா? இப்போது இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம மிக்சியில் போட்டு மாவை அரைச்சிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த பதம் தான் இருக்கணும். சரிங்களா? இப்போ இது மிக்சியில் போட்டு நாம் மாவை அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் அரிசியை நல்லா பாருங்கள் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிரசத்துக்கு கொஞ்சம் ரொம்ப குருணையாக இருக்கக்கூடாது, லைட்டாக குருணையாக இருக்கலாம் அதிரசத்துக்கு. இடியாப்பத்துக்குன்னா நைஸாக வேணும். இது கொஞ்சம் லைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? நம்ம வேணால் சலிச்சுக்கலாம், ஆனால் அப்படியே கூட போட்டுக்கலாம். ஏன்னா நான் அந்த அளவுக்கு பக்குவமாக அரைச்சிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ நம்ம பாகு எடுத்துக்கலாம். அதிரசத்துக்கு மெயினாக பாகு தான் ரொம்ப முக்கியம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிலோ பச்சரிசினா முக்கால் கிலோ வெல்லம் போடலாம், நல்லாயிருக்கும். இனிப்பு வந்து நம்ம இஷ்டம்தான். ஆனால் அதனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ போட்டால் கரெக்டான பதமாக இருக்கும். கொஞ்சம் வேணும்னா அது கொஞ்சம் கூட்டிக்கலாம், இல்லைன்னா கம்மி பண்ணிக்கலாம், அவ்வளோதானே. வந்து ஒரு கிலோவுக்கு நீங்கள் முக்கால் கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா ஏ எனக்கு எங்களுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். அதனால தான் ரெண்டு டம்ளருக்கு அளவாக அரிசிக்கு அளவாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா?
இப்போ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளர் நிறைய தண்ணி விட்டுருக்கேன். இப்போது அது கரையிற அளவுக்கு கரண்டி வச்சு கலக்கிட்டே இருப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் மெதுவாக இது பண்ணிட்டு வருவோம். பாகு பதம் கம்பி பதம் வரணும், கண்டிப்பாக கம்பி பதம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு அதிரசம் நல்லா வரும். பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து மாவு கிளறி வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து செய்வாங்க. நாங்கள் சென்னை சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்போவே செஞ்சுருவோம், சாமிக்கெல்லாம் வச்சு செய்ய மாட்டோம். ஆனால் இங்கே இருக்கிற நாங்கள் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா இந்த ஊர் சைட்லலாம் ரெண்டு நாள் ஊற வச்சு செய்வாங்க, சூப்பராக இருக்குன்னுவாங்க. நான் அப்படியே கூட செஞ்சுருவேன் ஒவ்வொரு டைம். கொஞ்சம் செஞ்சுட்டு கூட மீதி எடுத்து வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து கூட செஞ்சுக்கலாம், ஸ்டாக் எடுத்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு கெடாது இது. அதிரசம் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நமக்கு வேணும்னா ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் ரெண்டும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து ஒரு தண்ணியில் விட்டோம்னா கரையக்கூடாது. அப்படியே எடுக்கும் போது தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ நாம் நிறுத்திடலாம் ஸ்டவ். பாருங்கள், இந்த பதம் இருந்தாவே போதும். ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கல் மாதிரி ஆகிடும். அதிரசம் வந்து உங்களுக்கு கெட்டித்தன்மை கொடுத்துரும், ஜவ்வு மாதிரி ஆகிடும். இந்த பதம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாகு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கிளறிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிளறி வச்சாச்சு, கிளறியாச்சு. கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சரியாக போச்சு பாகு. இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம், சரிங்களா? கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இருந்தால் கூட போதும். பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் மூடி வச்சோடனே போடுற அளவுக்கு அந்த திக்னஸ் வந்துருச்சு பாருங்க. ரொம்ப கெட்டியாக நம்ம பிசையக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நாம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அதில் தட்டி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் கவர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிட்டு நமக்கு வேண்டிய சைஸு நம்ம தட்டிக்கலாம். இந்த திக்னஸ் தான் தட்டணும், ரொம்ப மெலிசாகவும் வேண்டாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம். இந்த மாதிரி தட்டிக்கலாம். நமக்கு வேணும்னா உள்ள ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். கடையிலலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, நம்ம போட்டு எடுத்துடலாம். மெதுவாக சிம்மில் வச்சு எடுக்கலாம். பாருங்கள், சூப்பரான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் எல்லாத்தையும் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், சூப்பராக அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. சாஃப்டாக ஜம்முன்ட்டு இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க அதிரசம் எப்படி செய்யறதுன்னு. நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். எனக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதனால நான் டக்குன்னு செஞ்சிருவேன். வேணும்னா கொஞ்சம் ரெண்டு நாள் கழிச்சு கூட செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான் மாவு பதமா இருக்கும். நான் இப்போ வந்து என்ன செஞ்சிருக்கேன்னா கொஞ்சமா செஞ்சுட்டு மீதி எடுத்து வச்சுட்டேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.